இதை பாருங்க, அமெரிக்காவினுடைய இராணுவ வீரர்கள் வந்து கொடியை வந்து தலைகீழா ரிவர்ஸ் பண்ணி போட்டிருப்பாங்க. ஏன் வந்து இந்த மாதிரி ரிவர்ஸ் பண்ணி அமெரிக்க வீரர்கள் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு ஒரு காரணம் இருக்குது. அமெரிக்காவில் சிவில் வார் நடந்தது தெரியும் உங்களுக்கு எல்லாமே. உள்நாட்டு சண்டை, போரிடுற ரெண்டு படைகளும் கொடிகளை பிடிச்சிட்டு போவாங்க. அப்போ அந்த கொடி வந்து பின்னோக்கி பறக்கும். ஓடுறப்ப என்னாகும்? பின்னோக்கி பறக்கும். அந்த பின்னோக்கி பறப்பதை வந்து கமிட்மெண்ட், டெடிகேஷன், பிரேவரின்னு சொல்லுவாங்க. ஒரு வீர தீரம் மிக்க ஒரு செயல் செஞ்சால் தான் அந்த கொடி பின்னோக்கி பறக்கும். அப்படிங்கிறதுனால அமெரிக்காவில் இருக்கிற முப்படைகளும் இந்த அமெரிக்க கொடியை வந்து ரிவர்ஸ் பண்ணி தான் போட்டிருப்பாங்க. அதனால தான் இந்த கொடியினுடைய தனித்தன்மை இருக்குது. நம்ம ஊரில் இருக்கிற ஆர்மியில் சோல்ஜர்ஸ் எல்லாமே இந்த மாதிரிலாம் போட மாட்டாங்க. அது நார்மலாகவே இருக்கும். நார்மல் கொடி எப்படி இருக்கோ அதன் மாதிரியே வந்து போட்டிருப்பாங்க. அமெரிக்க வீரர்கள் வலது கை பட்டையில் இந்த தேசிய கொடியை தலைகீழாக போட்டிருப்பாங்க. அந்த தலைகீழாக போட்டிருக்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீர தீரத்தை காட்டுவதற்காகவும் அர்ப்பணிப்பை காட்டுவதற்காகவும் அப்படி அவர்கள் அணிந்திருக்கிறார்கள். இதுதான் தலைகீழாக தேசிய கொடியை அணிந்திருப்பதனுடைய ரகசியம்.